இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரக மந்திரத்தை எங்களுக்கெல்லாம் கற்றுத்தந்து உடலளவில் எங்களை விட்டு பிரிந்தாலும் உள்ளத்தால் என்றென்றும் பிரியாது எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய இதய தெய்வம் மரியாதைக்குரிய பத்மபூஷன் டாக்டர் கேப்டன் அவர்களுடைய ஆலயத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த அன்னதான நிகழ்விற்கு எங்களுக்கு அனுமதி வழங்கிய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியார் அவர்களுடைய நல்லாசியோடு எங்களுடைய கேப்டனாக எங்களுக்கு வழிகாட்ட காத்து கொண்டிருக்கும் எங்களுடைய இளைய கேப்டன் தம்பி விஜயபிரபாரன் அவர்களுடைய ஆதரவோடு இந்த மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை எங்கள் கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய கேப்டன் கோவிலில் அன்னதானம் வழங்குவது என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம் இதுபோல் என்றென்றும் இன்னும் பல நாட்கள் எங்கள் கோவிலினுடைய இந்த கேப்டனுடைய ஆலயத்தில் அன்னதானம் வழங்குவதற்கும் இந்த ஆலயத்தை நோக்கி வருகை தரக்கூடிய இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் எங்களால் இயன்ற வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுட தொண்டர் என்ற அடிப்படையில் கழகத்தினுடைய காவல் தெய்வம் கேப்டனுடைய மனதில் தோன்றிய அந்த வறுமையை ஒழிப்போம் என்ற கொள்கையையும் கோட்பாடையும் உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்க லட்சாதி லட்ச தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களும் நிச்சயமாக மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்கள் கேப்டன் எங் அவர் எங்களையெல்லாம் இந்த பூமிக்கு இன்ன இன்னொரு பிரபுகளாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு உள்ள எண்ணத்தை எங்கள் உள்ளத்தில் விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார் அவருடைய எண்ணங்கள் நிறைவேறும் விதமாக எங்கள் உடலில் இருக்கக்கூடிய கடைசி நிமிட உயிர் இருக்கும் வரை கேப்டனுடைய கொள்கையையும் அவருடைய எண்ணத்தையும் மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தையும் நடைமுறைப்படுத்துவது மிகவும் கடமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறோம் என்பதை இந்த தருணத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பெரிய கலைஞர் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் எங்களுடைய இளைய கேப்டன் போட்டியிடுகிறார் என்ற செய்தியை கேட்டதும் மிக மற்றற்ற மகிழ்ச்சி நாங்கள் மூன்று தினங்கள் அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய கழகமும் ஆவடையார்கோள் ஒன்றிய கழகமும் ஒன்றிய செயலாளர் அமைச்சர் மகாலிங்கம் அவர்களும் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமச்சவர சசிகுமார் அவர்களுடைய ஆலோசனை ஏற்று மூன்று தினங்கள் திருமங்கலம் திருப்பரங்குன்றம் அருப்புக்கோட்டை போன்ற மூன்று தொகுதிகளில் விஜய பிரபாகரன் தம்பிக்காக வாக்குகள் சேகரிக்க சென்று சேகரித்தோம் அன்றைய காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு ஆற்றிய அன்பும் அவர்கள் கொடுத்த ஆதரவையும் பார்க்கும் பொழுது அன்றே நாங்கள் நினைத்துவிட்டோம் எங்கள் தம்பி வெற்றி பெற்று விட்டார் என்பதை அதைத்தான் இன்றளவும் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த தோல்வி அடைந்து விட்டாரே என்று பேட்டி காணும் பொழுது மக்களே அந்த தேர்தல் முடிவை ஏற்றுக்கொள்ளவில்லை நாங்கள் வாக்களித்தது தம்பி பிரபாகரனுக்காக எங்கள் இளைய கேப்டனுக்காக அப்பேற்பட்ட சூழலில் எப்படி அவர் தோற்க முடியும் என்ற எதிர்கேள்விகளை அந்த பொதுமக்கள் வைக்கிறார்கள் இதை கண்கூடாக நாங்கள் பார்த்தோம் ஆனால் இந்த தேர்வு முடிவுகளை தேர்தல் முடிவுகளை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை இது மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதை எங்களுடைய தலைமை கழகமும் தம்பியும் தேர்தல் ஆணையத்தில் சில நிகழ்ந்த குறைபாடுகள் நடந்திருக்கலாமோ என்ற ஒரு எண்ணத்தை பிரதிபலித்து மீது நடவடிக்கைகள் எடுக்கும் பட்சத்தில் முடிவு எங்களுக்கு தம்பியினுடைய வெற்றியை நிர்ணயிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது இதுபோன்ற தவறுகள் ஒருவேளை நடந்திருந்தால் அதை தலைமை தேர்தல் ஆணையம் மிக வன்மையாக கண்டிக்க வேண்டும் இதுபோன்ற மாற்று சிந்தனைகள் இனி வரு காலகட்டங்களில் ஆட்சியாளர்களுக்கு வரக்கூடாது என்பதை இந்த தருணத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் அதை எங்களால் சீரணிக்கவே முடியலை நாங்கள் காலையில் பத்து மணிக்கெல்லாம் தம்பியினுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு வெடி வாங்குவது பேனர்லாம் அடிச்சிட்டோம் நிறைய இடங்களில் இன்னும் சொல்ல போனால் ஒரு சில பகுதியில் லித்தோ உடனடியாக தயார் செய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள் வாய்ப்பு ரெடி பண்ணிட்டாங்க நாங்களாம் பேனர் அடிச்சு இதே எங்கள் மாவட்ட ஜெல்லாட்டை அனுமதி கேட்டால் நீங்கள் மூணு மணிக்கு எங்கள் பகுதிக்கு வரணும் அங்கே வெடி போட்டு தம்பியுடைய வெற்றியை கொண்டாடணும் அப்படின்னு அருணா தெற்கு சார்பாக நானும் கேட்டுக்கிட்டேன் எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவடேர் ஒன்றியத்தின் சார்பாக அவர் ஒன்றிய ஜெயலலிதர் கேட்டுக்கிட்டாரு மனைமேற்குடி ஒன்றியத்தின் சார்பாக மணமேல் ஒன்றியச் செயலாளர்கள் கேட்டுக்கிட்டாரு இதெல்லாம் நாங்கள் ப்ரிப்பேராக இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு மூணு மணி அதுக்கு பிறகு வரக்கூடிய தேர்வு முடிவுகள் தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துலையே நிற்கிது அதற்கான வாக்கு வாக்கு சதவீதத்தை சொல்லவே இல்லை வாக்கு லீடிங்கா இல்லை என்றாங்களா என்னலையா என்ற குழப்பத்திலே நாங்களாம் தடுமாறினோம் ஆனால் தே தேர்தல் முடிவுக்கு பிறகு எங்களுடைய தலைமை கழகத்திலேருந்து வந்த அறிக்கையை பார்க்கும்பொழுது தான் எங்களால் அது உண்மைதான் என்பதை ஓரளவு யூகிக்க முடியுது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நாலு மணிக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் முன்னிலையில் எதிர் வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்க தாகூர் செல்கிறார் என்ற ஒரு பதிவை அனைத்து தொலைக்காட்சிகளும் அதை அப்படியே வச்சுருந்தாங்க அதுக்கப்புறம் ஒரு ஓட்டு கூடுது குறையுது என்ற செய்தியை எந்த தொலைக்காட்சியிலையுமே இல்லை நாங்கள் ஏன் இவ்வளவு நேரம் அதே வாக்கை வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கும் பொழுது இறுதியாக சொல்கிறாங்க மாணிக்க தாகூர் நாலாயிரத்தி செல்கிற வாக்கில் வெற்றி பெற்று விட்டார் எங்கள் தம்பி தோத்துட்டாருன்னு அதை எங்களால் ஜீரணிக்க முடியலை இன்னும் சொல்ல போனால் எங்கள் எங்களால் அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியலை அழுது அந்த வெற்றியை இழந்துட்டோமே அப்படிங்கிற அழுகையில் எங்களுடைய ஆதங்கத்தை தெரியப்படுத்தணும் ஆனால் நிச்சயமாக இன்றைக்கி நாங்கள் நம்புகிறது நாங்கள் வா வணங்கு குலதெய்வம் எங்களுக்கு குலதெய்வம் என்னுடைய தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்குன்னு சொன்னால் இரண்டாவது குலதெய்வம் எங்கள் கேப்டன் தான் அவர் மேலே ஆணையா அவருடைய நம்பிக்கை அவர் மேலே ஆணை உறுதி வச்சுருக்கோம் அவருடைய பையனுடைய வெற்றியை அவர் நிச்சயமாக உலகுக்கு எடுத்து காட்டுவார் அப்படின்னு அதுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு நேர்மையான முறையான இந்த மறு வாக்கு எண்ணிக்கையை முறைப்படி நடத்தி தெரியப்படுத்தணும்னு எங்கள் தமிழ்நாடு மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்கள் சார்பாக தேர்தல் ஆணையத்துக்கு அன்போடு இந்த கோரிக்கையை வைக்கிறோம் நாங்கள் ஆனால் நம்ம மக்கள் எல்லோரும் நம்ம தேர்தல் ஆணையத்தை நம்புகிறோம் என்ன நம்ம ஜனநாயக படி நம்ம வாக்களிக்கிறோம் அப்படி அவங்க அவங்க இதுதான் தான் இப்படித்தான் அறிவிக்கலாம் அப்படின்னா அவங்களே தன்னிச்சையாக எல்லா நாற்பது இடமும் நாங்கள் சேர்த்துட்டோம்னா அறிவிச்சிட்டு போயிடலாம் இதை வன்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக தேர்தல் ஆணையத்தை நாங்கள் வைக்கும் கோரிக்கை மக்கள் வாக்களிக்கும் மக்களுக்கு நேர்மையாகவும் தேர்தல் ஆணையம் மீது நம்பிக்கையும் வைத்து நாங்கள் எதிர்கொள்ளும் விருதுநகரில் விஜய பிரபாகரன் தோற்கப்படவில்லை தோற்கடிக்கப்பட்டுள்ளார் இன்று அன்னதானத்தில் கலந்து கொண்ட புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் இங்கே வந்திருக்கும் பொதுமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் சி மகாலிங்கம் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் ஆவடர்கள் ஒன்றிய செயலாளர்